ஒரு கொக்கு எப்படி வாய்ப்புக்காண்டி விடாம காத்துக்கிட்டு இருக்குமோ அதே மாதிரி தாங்க Karun Nair இவ்வளவு நாள் வாய்ப்புக்காண்டி காத்துட்டு இருந்திருக்காரு. அந்த வாய்ப்பு நேற்று கிடைச்சவனே கரெக்டாக அதை பயன்படுத்திருக்காருங்க. நேற்று மேட்ச்ல Karun Nair களமிறங்கி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு தெரியும். இவர் கிட்டத்தட்ட ஐபிஎல்ல 3 வருஷம் கழிச்சு களமிறங்கி இருக்காருங்க. 1077 நாளுக்கு அப்புறம் ஐபிஎல் போட்டியில வந்து களமிறங்கி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. நேற்று Karun Nair விளையாட வந்தவொடனே எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, வருஷம் வருஷம் ஐபிஎல் விளையாடுறவங்களே சொதப்புறாங்க, இப்படி இருக்கும்போது இவர் 3 வருஷம் கழிச்சு விளையாடுறாரு, இவர் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரோன்னு எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, Karun Nair இம்பாக்ட் பிளேயரா வந்த மனுஷன், நான் இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்குவேன்ப்பா, நான் எப்படி அதிரடியாக விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அடிக்கிற பால் எல்லாத்துலயும் 6 4 அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால 40 பால்ல 89 ரன் எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. எப்படியும் மனுஷன் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு தான் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா சாண்ட்னர் வந்து Karun Nairஐ போல் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் மேட்சோட மொமெண்டமே மாறி போச்சு. இந்நேரம் Karun Nair மட்டும் அவுட் ஆகாம கடைசி வரைக்கும் நின்றுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா டெல்லி வந்து மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அவர் அவுட் ஆனனால தான் டெல்லி வந்து மேட்சை வந்து தோத்துட்டாங்க. என்னதான் டெல்லி மேட்சை தோத்துருந்தாலும் Karun Nairோட இன்னிங்ஸை பார்த்து எல்லா cricket ஃபேன்ஸுமே அவரை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. டெல்லி டீம் வந்து Karun Nairஐ பேஸ் ப்ரைஸ்ல கடைசி நேரத்தில் 50 லட்சத்துக்கு தான் வந்து எடுத்தாங்க. அப்பேற்பட்ட பிளேயரு ஒரு வாய்ப்பு கிடைச்சவொடனே என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்குறாரு பார்த்தீங்களா? உண்மையிலே Karun Nair வேற லெவல் அப்படின்னு எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே Karun Nair இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா இதுக்கு காரணம் அவர் மனசுல இருக்கிற வெறி தாங்க. ஏன்னா அவர் கன்சிஸ்டண்டா என்ன மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் அவர் தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே வந்திருக்காரு. 2022ல கூட வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கர்நாடகா டீம் வந்து இவரை வந்து கழட்டி விட்டாங்க. அப்போ இவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாருங்க, dear cricket give me one more chance அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அந்த பதிவு தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. வாய்ப்புக்காண்டி Karun Nair எவ்வளவு நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்தாரு. அந்த வாய்ப்பு கரெக்டாக கிடைச்சவொடனே அதை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிட்டாரு பார்த்தீங்களா? உண்மையிலே Karun Nair மாதிரி பிளேயருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு cricket ரசிகர்கள் எல்லாருமே இவருக்கு ஆதரவாக களமிறங்கி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஐபிஎல்ல மட்டும் இல்லை, ஒவ்வொரு தடவை இவர் சான்ஸ் கிடைக்கும் போதும் அந்த சான்ஸை கரெக்டாக தாங்க வந்து பயன்படுத்திருக்காரு. விஜய் ஹசாரே டிராஃபில கூட மொத்தமே 8 மேட்ச் தான் வந்து விளையாண்டாரு. அந்த 8 மேட்ச்ல அதிரடியாக விளையாண்டு 799 ரன் வந்து எடுத்தாருங்க. இதுல 5 செஞ்சுரி, ஹாஃப் செஞ்சுரின்னு சொல்லி அடிச்சு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் அந்த மாதிரி அதிரடியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தவொடனே எல்லா cricket ஃபேன்ஸும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா இவருக்கு சாம்பியன்ஸ் ட்ரோஃபில வந்து இடம் கிடைக்கும், இந்தியன் cricket டீம்ல இவர் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஆனால் இவர் என்னதான் கன்சிஸ்டண்ட்டாக விளாண்டாலும் இவருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதான் நம்மளோட வருத்தமாக வந்திருக்குங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் Karun Nair என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.